திருப்பூரில் குடியிருப்புகளுக்கு நடுவே மாநகராட்சி சார்பில் கொட்டப்பட்டுள்ள குப்பைகளை அகற்றக் கோரி உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வெளி மாநில தொழிலாளர்களும் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்தான தகவல்களுடன் செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் செந்தில், இது குறித்தான விவரங்கள்.
திருப்பூர் மாநகராட்சி பகுதியில் உள்ள கொட்டப்பட்ட குப்பைகளை அகற்றக் கோரி உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து வடமாநில தொழிலாளர்களும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. திருப்பூர் மாநகராட்சி முதலாம் மண்டலத்துக்கு உட்பட்ட சிறுபூலுவப்பட்டி பகுதியில் மாநகராட்சி சார்பில் குப்பையானது கொட்டப்பட்டு அகற்றப்படாமல் உள்ளது. இந்நிலையில் இந்த கொட்டப்பட்ட குப்பையின் காரணமாக அப்பகுதிகளில் ஈக்கள் அதிக அளவில் வந்து துர்நாற்றம் வீசி நோய் பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளதாக பொதுமக்கள் பலமுறை மாநகராட்சி நிர்வாகத்திடம் தெரிவித்தும் குப்பை அள்ளுவதற்குண்டான எந்த ஒரு நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்நிலையில் அப்பகுதி மக்களுடன் சேர்ந்து அதே பகுதியில் உள்ள பணி நிறுவனத்தில் பணிபுரியும் வடமாநில தொழிலாளர்களும் குப்பைகளை அகற்றக் கோரி திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சாலை மறியல் போராட்டம் காரணமாக அங்கு போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த 15 வேலம்பாளையம் போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட உள்ளூர் பொதுமக்கள் மற்றும் வடமாநில தொழிலாளர்களை கைது செய்தனர். மேலும் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுக கவுன்சிலர் தங்கராஜ் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த மறியல் போராட்டத்தின் காரணமாக அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது.
செந்தில், விவரங்களுக்கு நன்றி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.